என் பேர் வந்து ராகுல் நான் இப்போ தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் இன்ஸ்ட்ரீட்ல வந்து பிஹெச்டி முடிச்சிருக்கேன் நாங்கள் எங்க கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக் அன்னூர்ல இருந்து வந்திருக்கோம் இப்போ கணேஷ் நர்சரி வந்து எங்களுக்கு எப்படி தெரியும்னா நாங்கள் ஃபர்ஸ்ட் யூடியூப் சேனல் பார்த்து தான் எங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம் அவர் வந்து நிறைய மரம் சம்மந்தமான நர்சரி வச்சிருக்காரு நிறைய செடி இருக்கு அங்க வந்து இப்போ நாங்கள் வந்து நிலமூர் தேக்கு இருக்கு வந்திருக்கோம் இந்த நிலமூர் தேக்கு வந்து மலப்புரம் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க ஒரு ஒரு ஒன் தி டிஸ்ட்ரிக்டில் வந்து இருக்கு அது வந்து இந்த ஜாகிரபிக்கல் ஹிஸ்டரி வந்து அதுக்கு இருக்கு நிலமூர் தேக்கு இருக்கு அங்கிருந்து நிலம்பூர் தேக்கு வந்து நம்ம ஏரியா ராஜ்ஜியம்ல இருந்து நிறைய அதர் ஃபாரினுக்கும் வந்து அங்க பிளான் வெளியிட்டாங்க ஆனா அதுக்கான முக்கிய சோர்ஸ் வந்து நம்ம நாட்டுல இருக்க நிலமூர் தான் கேரளா டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு சோ அங்க இருந்து நான் இந்த சேம் வெரைட்டிஸ் வந்து கேரளால இருந்து எடுத்துட்டு வந்து இங்க கணேஷ் உற்பத்தி பண்ணி அவங்க என்ன பண்றாங்க சேல்ஸ் பண்றாங்க பார்மசி இப்போ நான் வந்து தமிழ்நாடு அக்ரிகல் பிஹெச்டி என்டமாலஜி முடிச்சிருக்கேன் ஆஸ் அண்டமாலஜிஸ்ட் நான் என்ன சொல்றேன் இந்த செடியை பார்க்கும் போதே ஒரு நல்ல ஹெல்த்தியா இருக்கு வயவங்க வந்து ஹெல்த்தி பேண்ட்டை வந்து நமக்கு சின்னதிலேருந்தே நல்லா ஒரு மிக்கரெஸாக கொடுக்குறாங்க சோ அதனால இதை கொண்டு போய் நம்ம ப்ளான் செடியை ப்ரொடியூஸ் பண்ணும்போது அதே அளவு ஹெல்த்தி பிளான் வந்து டெவலப் ஆகும் தேர்ந்தெடுக்கப்பட்ட சிபிடி தேக்கு மரங்களிலிருந்து விதைகளை பெற்று அதை பதினெட்டு மாதம் வளர்த்து மிகப்பெரிய கிழங்குகளாக மாற்றி தேங்காய் நாள் நிரப்பப்பட்ட பைகளை ஆரோக்கியமாக வளர்த்து அதை இருபத்தி ஐந்து சதவீதம் தள்ளுபடி விலையில் கொடுத்து வருகிறோம் இதை குறைந்தபட்சம் ஆறு என்ற எண்ணிக்கையில் கொரியரிலும் வாங்கி கொள்ளலாம் என் பேர் விஜயராகவன் நான் கஸ்டம்ஸு ஃப்ரெண்டு ரீசெண்ட்லி ரிட்டைய்டு சரி நம்ம ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்டை வந்து சரி ஒரு நல்ல இடமா வாங்கி பண்ணலாம்னு சொல்லிவிட்டு இந்த லேண்டில் வந்து என்ன ஐடியா பண்ணோம்னா சரி மரங்களாக வச்சு விட்ருவோம் கணேஷ் நர்சரியில் போய் ட்ரை பண்ணோம் அவங்க வந்து எல்லாம் வந்து ஒரு அடி மேக்ஸிமம் அடியோட கம்மியாக தான் கொடுத்தாங்க தேக்கு அப்படின்னு கேட்டேன் பட் தேர் டெல்லிங் தட் இது நிலம்பூர்லேருந்து வாங்கிட்டு வந்தது சார் அந்த வெரைட்டிஸ் நீங்கள் தைரியமாக வாங்கி சார் நாங்கள் பட் எனக்கு வந்து நான் புதுசு இருந்தாலும் அவங்க சொல்கிறாங்கன்னு சரி வாங்கி கொண்டு வந்து வச்சேன் கேரளாலையும் நான் கேட்டிருந்தேன் என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட அவங்க தேர் ஆல்சோ டெல்லிங் த சேம் திங் அப்படின்ற போது நான் வச்சோன்னே பயங்கர சாட்டிஸ்ஃபை ஆகிடுச்சு ஆனால் வரும்போதே இலையெல்லாம் வந்து எனாமஸ் க்ரோத் அப்புறம் பார்த்தீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு ஹைட் வந்துடுச்சு வச்சாலும் வந்து தட் இஸ் அது என்ன சொல்கிறது ஒரு வித்தின் இன் அயருக்குள்ளே இட் வில் கம் டு ஹை த ட்வெண்ட்டி ஃபீட் வந்துடுச்சு எனக்கு இப்போ வந்து பார்ப்பாங்க ரோட்டில் போகும்போது தே வில் சி என்ன இவ்வளோ ஹைட் வந்துடுச்சு ஒருத்தர் வந்து எட்டு நேரவே கேட்டார் சார் எடு பத்தடியில் வாங்குனீங்களா அப்படின்னு கேட்டார் இட் இல் ஐம் ஹேவிங் ஃபோட்டோ நான் வாங்கினது இப்போ மேக்ஸிமம் ஒரு அடிக்கு கம்மியாக தான் வாங்கினேன் பட் கிழங்குலேருந்து இருந்து கொடுத்தாங்க நிலம்பூர்னு சொன்னாங்க அந்த இந்த சைடில் லோக்கல்ல இருக்கவங்க பூரா இதை பார்த்துட்டு இங்க இருக்க லேண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஃபெர்டிலிட்டி ஜாஸ்தி அதனால வந்து ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டாங்க ஏழாம் மாதம் நடக்குது ஏழு மாசத்துல ஒரு பன்னெண்டு அடி உயரம் வளர்ந்துருக்கேன் ஆனால் ஏழு மாதத்தில் ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் வளர்த்த மரம் மாதிரி வளர்ந்துருக்குது கிளை இல்லாம வருது அதுதான் இதோட பிளஸ் பாயிண்ட் என்னன்னா கிளை இல்லாம இருக்குது ரொம்ப அழகா நேர ஒரே ஒரே கிளை தான் இது தான் போகுது இது ஒரு வருஷத்துல குறைஞ்சது ஒரு இருபது அடி வயரம் வளரும் இந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது இருபது அடிக்கு மேல போயிடும் நினைக்கிறேன் இப்பவே ஒரு பன்னெண்டு அடி இருக்குது பன்னெண்டு பதிமூணு அடி இருக்கு ஏன்னா நாங்க மாசம் மாசம் நான் அளந்து பார்ப்பேன் ஒரு ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு கூட தான் போயிட்டே இருக்குது நூத்தம்பது மரம் வட்டேன் நூத்தம்பது மரம் வளச்சிருக்குது எந்த மரமும் இறந்தே போகல ஒரு நூத்தம்பது தேக்கு தான் நட்டேன் நூத்தம்பது தேக்கு ஒரே அளவு வளர்ந்துருக்குது ஒண்ணு சின்னது பெருசு இல்லாம எல்லாமே ஒரே அளவில் இருக்குது இதுல மறுபடியும் தேக்கு ஒரு ஐநூறு தேக்கு மரம் போடலாம்னு இருக்கிறேன் பெரிய பிரச்சனையே இந்த கூலி ஆள் போடுறேன் வேலையாள்கள் பற்றா போடுறேன் அப்போ இந்த மரப்பயிர் வாங்கும்போது எனக்கு செலவின ரொம்ப குறவா இருந்துச்சு மரங்கள் நட்டுருவேன் சொட்டுநீரை போட்டேன் ஒரே ஒரு தான் இதெல்லாம் மெயின்டைன் பண்றாரு இந்த மூவாயிரம் மரங்களையும் அவர் வந்து மோட்டர் போடுவாரு அங்கேயும் கேட்டு வளர்த்துக்கேன் கேட்டு தள்ளி விடுவாரு இந்த புல் வளந்தா மட்டும் நான் வண்டி வச்சு உழுவு ஓட்டுவேன் ஆனா இந்த இந்த பத்து ஏக்கர்ல இது பல கோடிக்கே வருமானத்துக்கு ஏற்ற அளவுக்கு நமக்கு மரங்கள் வளர்ந்துருக்கு இப்போ நீங்க நடும்போது ஒரு இருபத்தஞ்சு அடி போயிட்டாக்க ஒரு நாலு சுற்றுலா வந்துடும் குறைஞ்ச பட்சம் நாலு சுற்றுலா நான் குறைஞ்ச பட்சம் சொல்றேன் அதிக பட்சம் சொல்லுங்க இப்ப நாலு சுற்றுலா வரும்போது ஒரு மரம் குறைஞ்சது ஒரு இருபதாயிரம் இருந்து இருபத்தாயிரம் வரைக்கும் வருமானம் இருக்கு பாதி பாதி பிரைஸ் தான் சொல்றேன் நான் வந்து முழுசா சொல்லல பாதி பாதி தான் சொல்றேன் ஒரு இருபத்தி இருபத்தாயிரம் ஒரு மரத்துக்கு அவரேஜ் கணக்கு பண்ணீங்கன்னா கூட ஒரு ஆயிரம் மரம் வந்தீங்கன்னா உங்களுக்கு என்னாச்சு ரெண்டரை கோடி ரூபாய் உங்களுக்கு பணம் இருக்கு விவசாய நிலம் இல்லாத இடத்துல அதாவது மேட்டு நிலங்கள்ல விவசாயம் பற்றாக்குறை விவசாயம் தண்ணி பற்றாக்குறை இருக்க நிலத்துக்குல்ல இந்த மாதிரி சுட்டில போட்டு மரப்பயிர்கள் வளர்த்தீங்கன்னாக்கா அது பெரிய உங்களுக்கு ஒரு ஒரு லாபகரமான விவசாயம் சாதாரண தேக்கு வந்து இப்ப நண்பர் நட்டிருக்காரு அவர் ஒரு வருஷம் ஆச்சு இன்னும் ஒரு பத்தடி உயரம் கூட எட்டலை அவர் சொன்னார் பத்தடி வருங்க டேட்டல ஆனா இன்னும் ஒரு மூணு இஞ்சு நாலஞ்சு சுற்று சுற்றுல தான் இருக்குது அப்படின்னு சொன்னாரு ஆமா என்னென்ன டக்கப் வளர்ந்த முறைக்கும் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாவும் இருக்குது இவ்வளவு சந்தோஷமாவும் இருக்குது ஓ கூடிய சீக்கிரம் நம்ம இவ்வளவு பெரிய மரமா இருந்துச்சு ஏன் நூத்தி ஐம்பது நட்டம் இன்னும் ஒரு ஐநூறு நட்டுக்காம போச்சு ஒரு வருத்தமாவும் இருக்குது அதுவும் நிலம்பூர் தேக்கு வாங்கி நடுங்க அது நிச்சயம் உங்களுக்கு பெரிய பலன் கொடுக்கும் இது வந்து பாத்தீங்கன்னா கணேஷ் நர்சரியோட தோட்டம் இங்க வந்து நம்ம கேமரா பிக்ஸ் பண்ணிருக்கோம் இங்க வந்து ஒரு ஆயிரம் செடி வந்து நடவு பண்ண போறோம் ஐநூறு தேக்கு அந்த ஆயிரம் செடிகளையும் வளர்க்கிறோம் அதை டுவெண்டி எப்ப வேணாலும் லைவா நீங்க பாத்துக்கலாம் ஏன் இது இப்படி ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து நீங்க வளர்ப்பீங்க எங்களுக்கு மாட்டேங்குது நீங்க சொல்ற உயரம் வந்து எப்படி ஒரு வருஷத்துல வரும் ஆறு மாசத்துல வரும் பக்கத்துல வந்து கிட்ட ஒரு ஒரு பத்தடி ஸ்கேல் நாங்க வச்சுட்டு எல்லாம் வளருதுங்கிறத வந்து நீங்க லைவா பாத்துக்கலாம் அப்புறம் வந்து நம்ம பேஸ்புக் லைவும் போடுவேன் இதன் மூலமா வந்து உங்களுக்கு என்ன கிடைக்கும் ஒரு மரப்பயிரை எப்படிலாம் வளர்க்கணும் நீங்க கண்டிப்பா ஒரு ஆறு மாசத்துல தெரிஞ்சுக்கீங்க அந்த விஷயத்தை நம்ம கணேஷ் நரசரி உங்களுக்கு கண்டிப்பா கத்துக் கொடுக்கணும் கூடிய விரைவில் இந்த கேமராவை எங்களுடைய வெப்சைட்ல இணைக்கிறதுக்கான வேலையை எங்க டிசைனர் செஞ்சிருவாங்க ஆப்பிரிக்கன் மகோக்கணி நிலம்பூர்த்தேக்கு செம்மரம் சந்தனம் வேகை ரோஜு கங்காளி போன்ற எண்ணற்ற மரச்செடிகளை வாகனங்கள் வாகனங்கள் குறைந்தபட்சம் ஆறு என்ற எண்ணிக்கையில் உள்ள செடிகளை எம் எஸ் எஸ் பார்சல் சர்வீஸ் மூலமாகவும் வாங்கிக்கலாம் எங்களுடைய நாற்பத்தி ஐந்து வருட அனுபவம் எப்பொழுதும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும்